Taste Daily.
கடைக்கோடி தொண்ட தொண்டனுடைய உணர்வு சொல்லிட்டு நாங்கள் திமுகவுக்கு கோரிக்கை வைக்கலை. எங்கள் அண்ணன் வன்னியரசு அவர்கள் எங்கள் தலைவருக்கு நாங்கள் என்ன செய்ய சொல்லுவோன்னார்.
தான் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது அது அவரோட கருத்துன்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் கடைசியில் கட்சியிலேருந்து இப்போ போயிட்டாரு. இப்போ அடுத்து வந்து இவர் சொல்றதுக்கும் இந்த மாதிரி சொல்றீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்க கட்சியில இருக்கிற ஒருத்தரை கிளப்பும் பொழுது ஏன் அதை விசிகா தலைமை மட்டுப்படுத்துது? பயமா?
தொடர் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கூட்டணி தர்மத்தை மீறுமா இருக்குன்னு சுட்டி காட்டிருக்கார் தலைவர். நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் போகும்போது அதே உங்களை போன்ற புண்ணியவான்கள் பத்திரிகையாளர்கள் வந்து எங்கள் தலைவரை மீண்டும் மீண்டும் மைக்கு நீட்டு கேட்டு என்ன என்ன என்று கேட்கும்போது ஆமாம் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும்போது அது மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லி ஒரு வார்னிங் தான் கொடுத்தது.
என்ன இருந்தாலும் கடைசியில திமுக என்ன கொடுக்குதோ அதை தானே விசிகா வாங்கிக்க போறாங்க அப்படின்னு.
போராட்டம் கடுமையான வந்து சாலை முறைகள் பண்ணி பண்ணி என்ன செய்ய உரிமையை வென்றெடுக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி வருத்தம் இருக்குது. எவ்வளோ கொடிக்கம்புகள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கு அதிமுக ஆட்சி காலத்தில். அதுக்காக வந்து திமுக ஆட்சியில் சாய்க்கலாம் சொல்ல வரல, ரெண்டுமே தப்பு தான் சொல்ல வர்றேன்.
அமைச்சர் உங்களுக்கு ஆதரவா இல்லை, கரெக்டு தானே?
தெரியலையே, எங்களுக்கு தெரியலையே
அதிகாரிகள் எல்லாம் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் மீறி எல்லாம் செயல்படுறாங்களா?
தெரியல. உண்மையிலேயே வந்து திமுக ஆட்சியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. எங்கள் கட்சி கூடி வந்து ஒரு வானலாயே படைக்கிறது வந்து சில அதிகாரிகளுக்கு பிடிக்கல.
கூட்டணியிலிருந்து பலனே இல்லையே. இப்போ
என்ன செய்யறது? அதிமுக அழிந்தால் அந்த இடத்துல பிஜேபி வரக்கூடாது. அப்போ எங்கள் டார்கெட் எவ்வளோ தெளிவாக இருக்குது.
அதிமுக மேல அவ்வளோ அக்கறை இருக்கிறது.
அப்போ எல்லா பிரச்சனையும் வந்து ஒரே துணியில் அணுகக்கூடாது என்பது வந்து விசிகாவுடைய பாலிசி. அண்ணன் வேல்முருகன் அவர்களை பொறுத்தவரையில் எல்லாத்தையுமே ஓப்பனாக உடைக்கி உடைக்கணும் அப்படியே முடியல இருக்காரு என்னமோ தெரியவில்லை. உண்மைதான், குடிநீர் விஷயங்கள் இருக்கிறது, ரோடு சாலை விஷயங்கள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, புயல் சேதங்கள், வெள்ள சேதங்கள் நிறைய இருக்குது. எல்லா தொகுதியிலுமே இருக்குங்கிறேன், சரி பண்ணப்படாமல் இருக்கிறது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவை சேர்ந்த காயல் AHMED SHAHIB அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற விசிகாவை மையப்படுத்திய பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒரு பெரிய பூதாகரமான ஒரு பாயிண்ட் கிளப்பப்பட்டிருக்கிறது வன்னியரசு அவர்களால். இருபத்தஞ்சு சீட் கேட்போம், அதுதான் தொண்டர்களினுடைய அடிமட்ட தொண்டர்களினுடைய ஆசை. அவரையும் அந்த தொண்டர்களில் ஒருத்தராக சேர்த்துக்கிட்டாரு. ஸோ இந்த பேச்சு திமுக விசிகா அந்த அவங்களுடைய அந்த கூட்டணியில் ஒரு ஏதோ ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறதுன்றது தான் வெளியிலிருந்து பார்க்கிற எங்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏன்னா இதுக்கு அமைச்சர்கள் எம்ஆர்கே பன்னீர்செல்வம்லாம் பதில் சொல்கிறார் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ இதுல என்னதான் போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள?
இல்லை, அது வெளியிலேருந்து நீங்கள் வந்து ஒவ்வொருடைய பார்வையும் வேறுபடலாம். அது நம்ம அதில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒருடைய பார்வை இருக்கிறது.
ம்
ஆனால் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் எந்த உரசலோ எந்த கருத்து முரண்பாடோ எனக்கு தெரியவில்லை இருக்கிற மாதிரி.
ம்
இப்போ உதாரணமாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூறு சீட்டு நாங்கள் வந்து எங்கள் கூட்டணி வந்து பிடிக்கும்னு சொன்னார்.
ம்
எந்த கூட்டணிக்கு எத்தனை சீட்டுன்னு சொல்லலை. அதெல்லாம் ஒரு கூட்டணி ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தன் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்வதாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், அவ்வளோதான்.
ம்
அதுபோல் தோழர் வன்னியரசு எங்களுடைய மூத்த நிர்வாகி, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் சொல்லும்போது மிக தெளிவாக அதை ஸ்டேட்மெண்ட் சொன்னார். கடைக்கோடி துண்ட தொண்டனுடைய உணர்வு சொல்லிட்டு நாங்கள் திமுகவுக்கு கோரிக்கை வைக்கலை. அண்ணா வன்னியரசு அவர்கள் எங்கள் தலைவருக்கு நாங்கள் என்ன செய்ய சொல்லுவோன்னார். நீங்கள் அவருடைய முழு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ம்
இருபத்தஞ்சி சீட்டாக வேணும், நாங்கள் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம், அது எங்கள் தலைவருக்கு அந்த கோரிக்கை நாங்கள் வைப்போம் அப்படின்னு தான் அதை சொல்கிறாரே தவிர அதுக்கு தலைவரே பதில் சொல்லிட்டாங்க. எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவாக இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன, நாங்கள் வந்து கூட்டணியுடைய அந்த விஷயங்கள் வந்து சும்மா கொள்கை அடிப்படையில் கூட்டணி, சும்மா தேர்தலுடைய கணக்குக்காகவோ சீட்டு கணக்குக்காக உள்ள கூட்டணி கூட்டணி அல்ல.
நாங்க எதுவும் டிமாண்ட் பண்ண மாட்டோன்றாரு.
திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உறவு உறவு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய எல்லா கட்சியும் தோழமை கட்சியோட உறவு என்பது வந்து பாசிசத்தை வீழ்த்துவோம் என்கிற மைய புள்ளியில் ஒற்றை கருத்தில் ஒன்றிணைத்திருக்கிறோம். ஸோ கொள்கைக்கு முக்கியத்துவம்.
ம்
ரெண்டாவது அந்த சீட் ஷேரிங், ஓட்டு, அந்த விகிதாச்சாரம் எத்தனை வந்து நம்ம வந்து கேட்கணும்.
ம்
இங்கே நாளைக்கு எலெக்ஷன் நடக்கும் போது அடுத்த மாதமா இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அது தலைவர்கள் உட்கார்ந்து நம்ம அமர்ந்து நம்ம என்ன செய்வோம் பேசுவோம்னு சொல்லிவிட்டு தோழர் அண்ணா வன்னியரசுடைய கூற்று வந்து அவர் தனிப்பட்ட உடைய கூற்று என்று அவ்வளோ தெளிவாக சொல்லிவிட்டார்.
ம் ம் ம்
ஒன்றுக்கு ரெண்டு மூன்று பத்திரிகையாளருடைய அந்த அந்த வினாக்களுக்கு வந்து விடை பகிர்ந்திருக்கார்.
இல்லை, விசிகாவுக்கு தேவையான விஷயங்களை விசிகாவில் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் எழுப்பும் போது அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. இப்படி தான் ஆதவர்ஜுனா பேசும்போது அது அவரோட கருத்துன்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் கடைசியில் கட்சியிலேருந்து இப்போ போயிட்டாரு. இப்போ அடுத்து வந்து இவர் சொல்றதுக்கும் இந்த மாதிரி சொல்றீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்க கட்சியில் இருக்கிற ஒருத்தரை கிளப்பும் பொழுது ஏன் அதை விசிகா தலைமை மட்டுப்படுத்துது? பயமா திமுகவுக்கு?
இல்லை இல்லை ஆக்சுவலாக எங்கள் த விசிகா பொறுத்தவரையில் நம்ம வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர், அவர் எந்த பொறுப்பாளராக இருக்கட்டும், அவர் ஒரு முகாமுடைய பொறுப்பாளராக இருக்கட்டும், நகர பொறுப்பாளராக இருக்கட்டும், ஒன்றிய பொறுப்பாளராக இருக்கட்டும், மாவட்ட ரீதியான பொறுப்பாளராக இருக்கட்டும், மண்டல ரீதியான பொறுப்பாளராக இருக்கட்டும், இல்லை தலைமை கழக நிர்வாகியாக இருக்கட்டும், ஒரு கருத்து சுதந்திரத்தை தலைவர் தந்திருக்கார் எங்களுக்கு.
ம்
இப்போ தோழர் அண்ணா வன்னியரசு இருபத்தஞ்சி சீட்டுங்கிறது வந்து அடிமட்ட தொண்டனுடைய கருத்துங்கிற அவர் பிரதிபலிக்கிறார்.
ம்
இப்போ வந்து இன்னொரு தோழர் சொல்லுவார், எங்களுக்கு நாற்பது சீட்டு வேணும் அப்படின்னு இன்னொரு பொறுப்பாளர் சொல்லுவார்.
இன்னொரு பொறுப்பாளர் சொல்வார் எங்கள் கட்சியில், இல்லைங்க குறைஞ்ச நூறு சீட்டாக தான் எங்களுக்கு வேணும்பார்.
ம்.
இன்னொருத்தா கே கேட்டிங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இருப்பார்.
ம்.
இன்னொரு தோழர் சொல்லுவார், இல்லைங்க கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடி வைத்துவோம், நாம தாங்க ஆட்சியே பண்ண போகிறோம் பாரு.
ம். ம்.
தலைவரே என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு தமிழர், நாங்கள் மேலாண்மை குழுவில் முடிவெடுத்து அந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்வோம், அணுகுவோம். அது கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இரண்டு தலைவர்களுக்குள் உள்ளது. அந்த கூட்டணி தர்மத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய
இல்ல, இப்படி இருபத்தஞ்சு சீட்டு கேட்டதை கூட்டணி தர்மத்தை மீறுவதாக சிலர் பார்க்கிறார்கள். நம்மளுடைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தவங்க நீங்களும் அந்த இன்டர்வியூலாம் பார்த்துருக்கிறீங்க. அதை வந்து அது கூட்டணி தர்மத்தை மீறதா தானே பார்க்குறாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனாவை நீக்குனீங்க, இவரையும் நீக்குங்க அப்படின்றாங்க.
இது என்ன இல்லை இல்லை தோழர் ஆதவ் அர்ஜுனாவுடைய கதை என்பது வேறு. நாங்கள் நீக்கலை.
ம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்தவரை ஆமாம், ஏன் இடைநீக்கம்ங்கிற சப்ஜெக்ட் வேற.
நான் இடைநீக்கத்தை சொல்றேன். ம்.
தோழர் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்தவரையில் தலைவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஆறு மாதங்களாக அவருக்கு வந்து தலைவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கார். நீங்கள் பேசுவது இப்படி
ஏன்னா அவர் சொன்ன பாயிண்ட்டும் கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத மெயின் பண்ணி தான்.
இல்லை, இப்போ நீங்கள் இல்லை, எந்த சலசலப்பும் இல்லையே, எந்த சலசலப்பும் இல்லை.
இப்ப இதுவுமே கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலையான்ற. ம்.
அதாவது கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த ஒரு பணியான கருத்தை சொல்கிறான்னு வைங்க, உடனடியாக வந்து அவர் பார்ட்டியை விட்டு வெளியே தள்ளணுங்கிறதெல்லாம் யாரும் கட்சி நடத்த முடியாது.
ம்.
எல்லா அரசியல் கட்சிகளிலையும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒன்று ரெண்டு பேர் என்ன செய்வாங்க, இப்படி வந்து செயல்படுவாங்க. அப்போ தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர் என்ன செய்வார், சரி செய்வார். அதான் தலை தலைமை பண்புங்கிற அதுதானே. தோழர் ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கூட்டணி தர்மத்தை மீறுமா இருக்குன்னு சுட்டி காட்டிருக்கார் தலைவர். நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் போகும்போது அதே உங்களை போன்ற புண்ணியவான்கள் பத்திரிகையாளர்கள் வந்து எங்கள் தலைவரை மீண்டும் மீண்டும் மைக்கு நீட்டு கேட்டு என்ன என்ன என்று கேட்கும்போது, ஆமாம் கூட்டணி தர்மத்தை வந்து மீறி சடனாக சொல்லவில்லை, ஒரு இன்டர்வியூவில் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைத்து சொல்லவில்லை, தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் அது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி ஒரு வார்னிங் தான் கொடுத்தது.
ம். இல்ல, வ- வன்னியரசு அவர்கள் சொல்ற இந்த இருபத்தஞ்சு சீட் மட்டும் இல்லை, அவரும் ரீசெண்டாக ஒரு ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது எங்களுடைய முதல்வர் கேண்டிடேட் திருமாவளவன் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு அவர் ஒரு முதல்வராக தான் முன்னிலைப்படுத்தி அவர் பேசியிருந்தார். அதுவும் இப்போ இந்த இடத்துல ரீகால் பண்ணப்படுது.
கூட்டணியை நோக்கியோ கூட்டணி தலைவர் நோக்கியோ இல்லை, எங்கள் தலைவருக்கு நான் சொல்லுவேன் என்று சொல்கிறார்.
ம்.
நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தோழர் ஆதவ் அர்ஜுனன் வந்து சொன்னது எப்படின்னா, இன்னும் ஒரு கட்சி வந்து மாமன்னர் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்கிறார். இன்னும் ஒரு கட்சியுடைய, அதாவது திமுக வந்து யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிற பாலிசி நம்ம சொல்லக்கூடாதுல்ல. இப்போ நாங்கள் இன்னொரு கட்சி விசிகாவில் யார் பொறுப்புக்கு வரணும் நாங்கள் சொல்லலாம், எங்கள் தலைவரை முதல்வர் ஆக்குறான்னு.
ம். ம்.
இன்னொரு கட்சியோடைய ஆளை வந்து துணை முதல்வர் ஆக்கூட நான் சொல்ல முடியாது. ஒரு ஆளை துணை முதல்வர் ஆக்குறது வந்து இந்த கட்சியுடைய எம்எல்ஏக்கள், அந்த கட்சியுடைய அமைச்சர்கள் எல்லாம் கூடி முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அது நான் மூக்கு நுழைக்க முடியாதுல்ல. அப்போ இந்த மாதிரியான முரண்பாடுகள் வந்து விட்டது.
ம்.
அதனால் ஒரு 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 ஆறு மாதம் இடை நீக்கம்னு தலைவர் அறிவிக்கிறார்.
அந்த அறிவிக்கு பிறகு தோழர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து என்ன செய்யலாம், கட்சியை விட்டு வெளியே போகணும்னு சொல்றாரு. அப்போ நான் அது ஒரு கட்சியில் இருக்கும்போது எங்கள் தோழர்களை இருக்கும்போது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கட்சியோட முரண்பாடை வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொல்ல மாட்டோம்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய கட்சியுடைய பாலிசி தோழர்களுடைய முரண்பாடுகளை தொலைக்காட்சிகளோ விவாதங்களிலோ ஊடகங்களிலோ நம்ம சொல்லக்கூடாது. பார்ட்டியுடைய தலைமையில் தான் என்ன செய்யணும், புகார் அளிக்க வேண்டும் தான் எங்கள் கட்சியுடைய பைலா. தோழர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இப்போ எங்கள் கட்சியில் இல்லை, அவரை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். எனவே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து அவருடைய நிலைப்பாடு எடுத்து நான் பேசுவது என்பது வந்து அது நாகரிகமான இதாக இருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல, இதை நான் எந்த புள்ளியிலிருந்து கேட்கிறேன்னா, இப்போ இவரு சொன்ன பாயிண்ட்டுக்கு வர்ற விமர்சனங்கள் இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கும்போது அப்ப இவர் மீதான நடவடிக்கை என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு.
புரியுதா உங்களுக்கு?
அந்த கேள்வி புள்ளி பாயிண்ட்ல இருந்து தான் ஆதவ் அர்ஜுனாவை நான் கனெக்ட் பண்றேன்.
இல்லை, அந்த ரெண்டு புள்ளி நீங்கள் எப்படி மேட்ச் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன்.
சரி, இவர் இப்படி சொல்லிட்டாரு, சரி இப்போ அதை பத்தி பேசணுமா, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த கூட்டணி கணக்குகள், இந்த எல்லாமே எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, இப்போ விசிகா எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான். இப்போ இருக்கிற நிலைமை, இப்போ இப்போ இருக்கிற கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, இப்போ இந்த இருபத்தஞ்சு சீட் அந்த கேட்குற ஒர்த் வந்து விசிகாவுக்கு இருக்கு, என்ன எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஓட் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் வந்து களமாடக்கூடிய கட்சி இல்லை. எங்கள் தலைவர் அதிகம் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு பத்து தொகுதியை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து எம்பி சீட்டை தந்தாலும் கூட நின்று களமாடி கூட்டணி கட்சி தலைவரோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டு வெற்றி ஈற்றுத்தர அளவுக்கு உள்ள பேஸ் இருக்குது.
ம்.
தொண்டர்கள் சாரசரியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கட்சி வளருது.
ம்.
அப்போ கட்சி வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னன்னா அந்த வளர்ச்சியை பொறுத்து வந்து என்னென்ன செய்யும், அந்த ஓட்டுக்கான சதவீதம் வரதான் செய்யும். அந்த சதவீதத்துக்கு ஏ ஏற்ற மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், சீட்டுகள் கேட்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் யார் முடிவு பண்ணுவா, எப்போ முடிவு பண்ணணும், அது ஒரு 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 வரைமுறை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எதுக்காக பேசுகிறோம் அந்த விஷயத்தை? இந்த சீட்டு நாளைக்கு அடுத்த மாதம் எங்கள் எலெக்ஷன் நடக்க போதா? இல்லை, தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அந்த கால சூழ்நிலையை பொறுத்து பேச வேண்டிய
இல்ல, ஆனா இது எந்த புள்ளியை நோக்கி நகர்த்துதுன்னா, மன எண்ணத்தை கொடுக்குதுன்னா, என்ன இருந்தாலும் கடைசியில திமுக என்ன கொடுக்குதோ அதை தானே விசிகா வாங்கிக்க போறாங்க அப்படின்னு.
இல்லை, இது தவறான பார்வை.
ம்.
திமுக அணியில் நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்தியா கூட்டணி நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் அடிக்கடி சொல்கிறாரு, திமுக கூட்டணி, திமுக மேஜர் பா பா பார்ட்னர்ஷிப்பாக இருக்காங்க, அதில் பெரிய கட்சி எங்கள் கூட்டணியில். ஆனால் எழுச்சி தமிழர் அவர்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி ஒன்று. ரெண்டாவது, அந்த கூட்டணிக்குள்ளே போகும்போதே என்ன சொல்லிட்டு போகிறோம், இந்த கூட்டணிக்குள் பிஜேபிக்கு போ வந்தானா நாங்கள் வெளியே போயிடுவோம், இந்த கூட்டணியில் வந்து மதவாத பிஜேபி வரக்கூடாது, எப்படி காயின் பண்ணிட்டு உள்ளே போகிறோம், டிக்ளேர் பண்ணிட்டு உள்ளே போயிடும்.
ம்.
ரகசியமாக பத்துக்கு பத்து அறையில் பேசலை, பப்ளிக்காக அனைத்து பத்திரிகையாளரையும் வந்து அழைத்து எழுச்சி தான் சொன்னாரா இல்லையா தலைவர்? அதுபோல் வந்து சாதியவாத கட்சியில் வரக்கூடாது, பாமக வரக்கூடாது. அப்போ ஒரு கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணிக்குள் பாஜக வரணும்.
அல்லது பாமக வர வேண்டுமா, இதுதான் எங்களுடைய கிரைட்டீரியாங்க.
ம்.
இவ்வளோ நெற்றி பொட்டில் அடிக்கிற மாதிரி தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டு தான் இந்தியா கூட்டணி திமுக கூட்டணி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதை தெரிந்த நிலையிலும் தோழர் கோபி அவர்கள் திமுக தர்றதெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க, அது தலையாட்டிட்டு போகிறவங்கிறது உண்மையிலே எங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
இல்லை சார், நானும் அந்த பாயிண்ட்டுக்கே வரேன். அப்போது பாஜக உள்ளே வரக்கூடாது, பாமக உள்ளே வரக்கூடாது, அந்த ஒன்று தான் உங்களுக்கு ஒரு மெயின் கண்டிஷனாக இருக்குது அப்படின்னா, அப்போ திமுகவை விட்டால் மற்ற அதிமுக மாதிரியான பெரிய கட்சிகள் அதிமுகவுக்கு போனால் கூட அங்கே பாஜக பாமக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. அதனால தான் நாங்கள் வந்து அங்கே போகிறதில்ல அப்படின்ற போது இங்கே அப்படி பார்த்தாலே உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் கதவுகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கே. அப்போ நீங்கள் திமுக கிட்ட மட்டும்தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குல்ல, நெருக்கடி இருக்குல்ல.
இல்லை, அப்படி இல்லை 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 இல்லை
இதைத்தானே அண்ணாமலை குறிப்பிடுறார், திமுக கூட இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் நெருக்கடி இருக்கு அவருக்கு, அதனால தான் சப் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
ம் அது அண்ணாமலையுடைய கருத்து. அவர் வந்து கடுமையான முயற்சி பண்ணி இந்த கூட்டணியை அசைக்க முடியல, உடைக்க முடியவில்லை, முட்டு சந்தில் கொண்டு நிறுத்திட்டாங்க கோயம்புத்தூரில்.
ம்.
அண்ணாமலை கருத்தெல்லாம் எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் ஆட்சி பண்ணுவோம், ஆனால் அதிமுக உடையக்கூடாதுன்னு சொல்கிறோம். எங்கள் தலைவர் சொல்கிறார், அதிமுக பலமான எதிர்கட்சியாக இருக்கணும், வந்து ஒற்றுமையாக இருக்கணும், சிதையக்கூடாது, அதிமுக அழிந்து விடக்கூடாது.
ம். ம்.
எவ்வளோ பெரிய தூர நோக்கு பார்வை பாருங்கள்.
ம்.
அதிமுக அழிந்தால் அந்த இடத்துல பிஜேபி வரக்கூடாது. அப்போ எங்கள் டார்கெட் எவ்வளோ தெளிவாக இருக்குது.
அதிமுக மேல அவ்வளோ அக்கறை இருக்கிறது.
அக்கறை இல்லை, பாசிசம் எந்த நிலையும் உடையக்கூடாதுங்கிற ஒரு கவனமாக கையாளுறோம்.
நீங்க போய் சேர்ந்தாலே அதிமுக பலமாயிடும்.
எங்கே யார் சேர்ந்தாலும் அதிமுக நாங்கள் போய் சேர்ந்தா ஏன் பலமாகுது?
விசிகா போய் சேர்ந்து இல்ல இல்ல நான்
அதிமுக வந்து முதல்ல பலப்படுத்துறதுக்கு வேலையை பாருங்கள். நீங்கள் முதல்ல ஓபிசி இபிசி சேர வேலையை பாருங்கள்.
ஆ
சசிகலா அம்மையாரையும் இபிசியும் சேர்க்கக்கூடிய வேலையை ஐ தமிழ் சேனல் வந்து பாருங்கள்.
இல்ல நான் இருபத்தாறு இருபத்தாறு கால்குலேஷன் வச்சு நான் சொல்றேன். இப்போ இதுல வந்து கொடிக்கம்ப விவகாரம் அப்படிங்கிறது கூட்டணியில இருந்தும் கூட உங்களுக்கு இன்னும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்டப்படலையே. இப்போ அந்த இடத்துல ஒரு ஒரு விசிகாவுக்கு ஒரு ஒரு பெரிய அடக்குமுறை அந்த கொடிக்கம்பு விவகாரத்துல இருக்கே, வழக்கு போடுறாங்க. இதெல்லாம் வந்து இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு உன் மனசார சொல்லுங்க, உங்களுக்கு அதுல ஒரு அதிருப்தியோ கோபமோ இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை ஆக்சுவல் இல்லை, மதுரையில் அறச்சீற்றம் கொண்ட இயக்கம் தான் வந்து விசிகா.
ம்.
அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு கூட்டணி தர்மத்தை வந்து பேணுவதில் எவ்வளோ கண்ணு கருத்துமாக இருக்கிறோமோ அதே போல் எங்களுக்கு மீதான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறையிலும் நாங்கள் வந்து சகிச்சுட்டு போக மாட்டோம். அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடிதான். இப்போ இன்றைக்கி நீங்கள் சொன்னக்கூடிய அந்த மேட்ரு வந்து மதுரையில் மேலூர் நடந்த மேட்ரு சொல்கிறீங்க.
ம்.
அந்த ஸ்பாட்டில் நானே இருந்தேன். கொடி ஏற்றினோம், எல்லாம் செஞ்சோம். நீ சொன்ன மாதிரி அங்கே அதிகாரிகள், சில காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை சங்கி முக்கா சங்கியாக இருக்கிறாங்க. எதையுமே புரிந்துணர்வு இல்லாத ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து அங்கே கொண்டு வச்சுருக்காங்க எங்கள் மதுரையில்.
ம்.
பல தடவை நம்ம கோரிக்கை வைத்து அவங்க நிறைவேற்றலை. என்ன பண்ணுறோம்? சரிம்மா நீங்கள் சொல்லிட்டீங்க, எங்கள் கொடி கம்பத்தை சுருட்டி வைன்னு நான் அப்படி போனோமா?
ம்.
நின்று களத்தில் நின்று போராடி கொடியை ஏற்றி தலைவர் வர்றாரு. அந்த கொடியை ஏற்ற தலைவர் இங்கேருந்து போகிறார். இப்போ இதில் நீங்கள் என்ன திமுகவுக்கு ஒடி சப்பக்கட்டு கட்டுறோம், திமுகவுக்கு வந்து செம்பு தூக்குறோம், இப்போ இப்போ இதெல்லாம் உடப்படுதா அடிபடுதா? அதில் போராட்டம் கடுமையான வந்து சாலை முறைகள் பண்ணி பண்ணி என்ன செய்ய உரிமையை வென்றெடுக்கிறோம்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி வருத்தம் இருக்குது.
திமுக புள்ளிகளின் திமுக புள்ளிகளினுடைய தலையீடு அதுல இல்லவே இல்லைன்னு மறுத்துருவீங்களா நீங்க?
கிட்டத்தட்ட நீங்கள் இருந்தால் ஓப்பன் ஓப்பனாக சொல்லுங்கள்.
மனசார சொல்லுங்க.
அப்படி ஒரு யார் எந்த அந்த திமுக புள்ளி யார் என்பதை நீங்கள் ஓப்பனாக உடச்சி சொன்னால் நம்ம விசாரணை நடத்தி சொல்லுவோம்.
ம்.
திமுகவுடைய அந்த தலைமையை கொண்டு போவோம்.
அங்கேயே அமைச்ச இல்ல அந்த மாவட்டத்துல அமைச்சர்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்க சொன்னா வந்து ஆ- ஆட்சியர் கேட்காமலா போயிடுவாங்க. அப்ப ஆ- அமைச்சர் உங்களுக்கு ஆதரவா இல்லை, கரெக்டு தானே?
தெரியலையே, எங்களுக்கு தெரியலையே. நீங்கள் நீங்கள் என்ன என்னென்னா அந்த அமைச்சர் தான் வந்து எங்களுடைய கொடிக்கம்பத்தை ஏற்ற விடாமல் தடுத்தார் என்று சொன்னால் பப்ளிக்காக நீங்கள் தரவுகளை நீங்கள் தந்துருங்க.
கரெக்டு தானே? ம்.
திமுக கூட்டணி இப்படி பார்த்தீங்களா அந்த மாதிரி வந்து இப்போ பத்திரிக்கையாளர்களை கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் வந்து கலெக்டர் நினச்சிட்டு இருந்தோம், போலீஸ் நினச்சோம், அப்போ அமைச்சர்களே பின்னாடி இருக்காங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல.
இல்ல அந்த பாயிண்ட்டுக்கு நகர்றதுக்கு முன்னாடி, அவர் தடுத்தார் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நகர்றதுக்கு முன்னாடி ஆட்சியரை அவர் தடுக்கவில்லையேன்ற கேள்விக்கு வரேன், பாயிண்ட்டுக்கு வரேன் நான்.
இல்லை இல்லை திமு நான் கேட்குறேன், என்னமோ எங்களுடைய கட்சி கூடிய வந்து போன மாதம் மட்டும்தான் ஏற்ற விட காலங்காலமாக இதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் கா கா காட்சி மாறுறதை தவிர காட்சி மாறலை. அதிமுக ஆட்சியில் மட்டும் தேலாறு மாதம் ஓடிச்சோம்.
ம்.
எவ்வளோ கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கு அதிமுக ஆட்சி காலத்தில். அதுக்காக வந்து திமுக ஆட்சியில் சாய்க்கலாம் சொல்ல வரல, ரெண்டுமே தப்பு தான் சொல்ல வர்றேன்.
ம்.
அந்த கொடி ஏற்ற விஷயத்தில் இன்னுமே ஒரு சாதிய வன்மத்தோடு இருக்கிறார்கள் சில அதிகாரிகள்.
ம்.
இன்னுமே கட்சி மேலே அவ்வளோ வன்மம் நிறைந்து இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். அந்த தீர்வு நோக்கி கம்ப்ளை
ஏன்னா நீங்க அதிகாரிகள்னு வந்துட்டாலும் கூட அதிகாரிகள் எல்லாம் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் மீறி எல்லாம் செயல்படுறாங்களா?
தெரியல. அந்த இடத்துல நின்று எங்கள் கொள்கையை வெ வென்று களமாடி எங்கள் உரிமையை என்ன செய்யணும் மீட்டு வந்து வந்திருக்கிறோம்.
ம்.
இது ஆரோக்கியமான போக்கு இல்லை என்று சொல்கிறோம்.
ம்.
தமிழக அரசுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக ஓப்பனாக சொல்கிறோம், எங்கள் கொடியை ஏற்ற முடியலைங்க.
அதான் அதுதான் அதுதான் அது அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
இந்த மாதிரி சட்ட ஒழுங்கை வந்து சட்ட ஒழுங்கை வந்து சீர்குலைக்கக்கூடியவர்களை காவல்துறையே செய்கிறார்களா, ஆட்சி இருக்கக்கூடிய அதிகாரிகளே செய்கிறார்களா, முதலமைச்சருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் இல்லையான்னு உங்களை மாதிரி பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்டு நாங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, அந்த கேள்விக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆளுகிற
தளபதி ஸ்டாலின் அவர்களே இதை தீர்த்து வைங்க சொல்லியாச்சு.
ம்.
இதுதான் செய்ய முடியும்.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த இடம் தான் அப்படின்னு சொல்றாங்களோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமா?
இல்லைங்க, எல்லாம் சப்போர்ட்னு எதில் சப்போர்ட்டு? நல்ல விஷயங்கள் தான் சப்போர்ட்டு. நம்முடைய கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் சப்போர்ட் பண்ணி பூசி மெழுவி நல்ல சூப்பர் தான் சாராயத்தை ஊற்றி நம்ம சாவணி அப்படி சொன்னோமா? நின்று மூன்று நாட்களில் தலைவர் வந்து இங்கே இல்லை, கள்ளக்குறிச்சி மண்ணில் இருந்தார்.
ம். ம்.
அத்தனை வீடு வீடாக தட்டி இறந்தவர்களுடைய அத்தனை பேருக்கு சந்தித்து ஆறுதல் சொல்லி நிவாரணம் கொடுத்து வந்தார்.
ம்.
அதுபோல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நாங்கள் படுத்து தூங்கிட்டோமா?
ம்.
புரியுதா? வேங்கைவயல் மேட்ரு இப்படி நீங்கள் லிஸ்ட்டே போடலாமே உங்களுக்கு. அது மாதிரி தான் எங்கள் கொடிக்கம்பம் மேட்றோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்கிறது. எல்லா ஆட்சியும் நடக்குதுங்க, இந்த ஆட்சியில் மட்டும் இல்லைங்க. நாங்கள் கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் நடக்குது.
ம்.
எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடியின் மீது அவ்வளோ வன்மம், வித்தியாசமான ஒரு ஜாதிய வன்மம் தான் இருக்குதா அப்போ அப்படிலாம் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. சில அதிகாரிகளுடைய அந்த எண்ணம் அப்படி இருக்குதோ அப்படின்னு. எல்லா கட்சி கொடியும் பறக்குது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அடியில். எங்கள் கட்சி கொடிக்கு மட்டும் விசிகா கொடிக்கு மட்டும் சிறப்பு இது வருது.
அப்போ இதையெல்லாம் போராடத்தான் செய்கிறோம். கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் கூட எங்கே ரூல்ஸை மீறுறோம்?
இல்லை, ரூல்ஸை நீங்களும் மீறுறீங்க அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் ஹைட்டு, அந்த கம்பத்தோட ஹைட்ல எல்லாம்.
என்னங்க மீறினா என்னங்க செய்யணும்?
ம்
இப்போ இருபத்தஞ்சு அடியாக இருக்குங்க ஒரு இது, நாற்பத்தஞ்சு அடியாக வைக்கணுமா, என்ன ரூல்ஸ்ன்னு சொல்லணும்ல.
ம்
நீ கொடி கம்பை இப்போ நீங்களே பிடிக்கிட்டு போனான்னா எங்கள் எங்கள் எங்களுடைய பொறுப்பாளரை கூப்பிட்டு காவல்துறை சொல்லணும், தாசில்தார் வந்து கூப்பிடணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இதுதான் ப்ரொவிஷன்ஸு எழுதித்தாங்கன்னு கேட்கணும்.
ம்
நாலு நாள் கழித்து நாங்கள் நட்டிட்டு போகிறோம் கொடியை, நாங்கள் எழுதி அது வந்து சொல்லணும்ல. உங்களுக்கு ஏற்கனவே அந்த அனுமதி பெற்ற இடம் தானே. சரி, மற்ற கட்சிகள் அந்த அனுமதி கேட்டாங்களா? மற்ற கட்சிகள் எப்படி? அப்போ அப்போ எங்களுக்கு மட்டும் சிறப்பு ரூல்ஸா?
ம்
இதுதான் அந்த பகுதியுடைய விசிகாவுடைய பொறுப்பாளருடைய கேள்வியாக இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் எங்கள் கட்சி கொடி மேலே இப்படி இருக்குது, இது கவர்மெண்ட்டுக்கு மெசேஜ் சொல்லிடுவோம். ஒவ்வொரு கொடிய நேரத்தும் நாங்கள் வந்து போராடி தான் ஏற்ற ஏற்ற வேண்டியிருக்கு. அது என்ன இது? எங்கள் கட்சி கொடி வந்து ஒரு வா வானலாவே படைக்கிறது வந்து சில அதிகாரிகளுக்கு பிடிக்கலை.
ம்
சில இடங்களில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, கூட்டணி கூட்டணியிலிருந்து பலனே இல்லையே இப்போ.
கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது இடங்களில் பிரச்சனைங்க. என்ன செய்யறது? கூட்டணி கொடியேற்ற மட்டும் கூட்டணியா? கொள்கை வெல்லாத களமாடிட்டு இருக்கோம். கொடி ஏறும், எங்கள் கோட்டையில் ஏறும். இப்போ இருபத்தஞ்சி சீட்டை போட்டு ஏன் பேசிருக்கோம்? நாங்கள் அதை தாண்டியில் சொல்லிட்டு இருக்கோம். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடி ஏற்றும். எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் அதை பேச மாட்டிருக்கீங்களே.
ம்
இருபத்தஞ்சி சீட்டு வன்னியர் சொன்னான்னு சொல்கிறீங்க அண்ணன்.
பாத்து சார், பா கரெக்டாக அதை கரெக்டாக யோசிச்சு சொல்லுங்க. நான் அதை கூட கூட்டணி தர்மத்தை மீறுறதுன்றவாங்க இப்போ கோட்டையில் கொடியேறுன்னா.
எது அது? தொண்ணூத்தொம்பது சொல்லிட்டு இருக்கிறோம், தொண்ணூத்தொம்பதுலேருந்து சொல்லிட்டு இருக்கோமே.
இல்லை இல்லை, இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல இப்போ இருபத்தஞ்சு சீட்டு கேட்டதை கூட்டணி தர்மத்தை மீறுறாங்கன்னு சொல்லும்போது கோட்டையில் கொடியேறுன்றதை சொல்லதானே செய்வாங்க.
இது அது அதுக்கு நாங்கள் என்ன முடியும்? அப்படி யார் சொன்னாங்க? இல்லை, இருபத்தஞ்சி வ சீட்டு வந்து அண்ணா வன்னியரசு வந்து எங்கள் தலைவருக்கு கோரிக்கையாக வைத்தது. அவங்க சொந்த கருத்தாக கூட இருக்கலாம், அவங்களுடைய பா சொந்த பார்வையாக இருக்கலாம்.
கேட்குறேன். ஆ ஆ
நம்முடைய நோக்கம் என்னென்னா, இந்த இந்தியா கூட்டணி நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி, இது மதச்சார்பற்ற பன்மையை தூக்கி பிடிக்கக்கூடிய கூட்டணி, இந்திய அரசியல் சட்டத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த கொள்கை அடிப்படையில் கூட்டணி. அந்த கூட்டணி சிதையாமல் பாதுகாக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் விசிகாவுக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த அடிப்படையில் தான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் மென்று உமிழ்ந்து விட்டு நாங்கள் என்ன செஞ்சு நின்றுட்டு இருக்கோம் களத்தில்.
அம்பேத்கர் மேட்டரில் திருமாவளவன் அவர்கள் ரீசன்ட் பேட்டியில் சொல்லும்போது பாஜக அம்பேத்கருக்காக என்னென்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பட்டியலிட்டார். அவர் தங்கியிருந்த இடத்த இது பண்ணி நினைவு இதுவாக மாற்றினது, இங்கே வந்து என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த சட்ட புத்தகம் வடிவிலேயே பண்ணி அழ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பாஜக பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது பாஜகவுக்கு பாசிட்டிவான ஒரு பாயிண்டாக போய் சேர்றது சேர்ந்திருக்கிறதாக பார்க்கல நீங்கள்.
அழகா பண்ணிடு. இல்லை இல்லை, அதாவது எந்த நிலையிலும் உண்மையை பேச வேண்டும்ங்கிறது, எந்த நிலையிலும் உண்மையை பேச வேண்டும்.
அதுவும் சொல்றது திருமாவளவன் அவர்கள்.
அந்த கால அஸ்தி வச்சுருக்காங்கல்ல, அவர் எரியூட்டப்பட்ட அஸ்தியை வந்து புனித இதமாக கடந்து பெருசாக பண்ணியிருக்காங்க.
ம்
இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய மைண்ட் மேப்.
ம்
அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்லிட்டு தான் கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் வகுத்தெழுத்த கான்ஸ்டியூஷனை காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறாங்க.
ம் ம்
எங்களுக்கும் அம்பேத்கர் சொந்தம் என்று மோடி முழங்கிவிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தரம் சன்சாத்துடைய அமைப்பு வாரணாசி சாமியார்களை முன்னிலைப்படுத்தி அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் வரவு கான்ஸ்டியூஷன் வெளியிட்டாங்களா இல்லையா? அம்பேத்கர் வகுத்தளித்த கான்ஸ்டியூஷன் சரியில்லை, நாங்கள் புதுசாக வந்து என்ன செய்கிறோம், இந்து ராஷ்டிராவுடைய கான்ஸ்டியூஷன் தான் இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காங்க. சரி, நான் கேட்குறேன், அம்பேத்கர் விஷயத்தில் எவ்வளோ முரண்பாடு, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அவதூறுகள், அம்பேத்கருக்கு எதிராக இத்தனை புத்தகங்கள் இருக்கா எழுதியிருக்காங்க, என்னென்னலாம் அவதூறாக சொல்லியிருக்காங்க, எவ்வளோ அவதூறாக கருத்து. அம் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்வதற்கு பதிலாக கடவுளுடைய பேரை சொன்னால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கு வந்து நீ சொர்க்கத்துக்கு போவான்னு ஒரு உள்துறை அமைச்சர் சொல்கிறாங்கன்னா எவ்வளோ வன்மம் மனசில் இருக்குது.
இப்போ இருக்க நிலைமைக்கு வர நீங்கள் போராட்டம், கண்டனங்கள், வெளிநடப்பு, நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன அந்த ரயில் மறிப்பு போராட்டம்னு இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் இன்னும் மன்னிப்பு அந்த இதெல்லாம் எதுவுமே கேட்கல, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலே.
என்ன செய்யறது? போராட்டம் தொடருவோம், தொடர்ந்து போராடுவோம். போராட்டம் தானே வந்து, அதாவது என்னென்னா பாசிசம் அப்படி தாங்க இருக்கும்.
அவருடைய பேட்டியிலே தான் இன்னொரு விஷயம், அந்த வேல்முருகன் அவர்களுடைய பேச்சு தொடர்பாக கேட்கும்போது கலக குரல் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டார் திருமாவளவன் அவர்கள். இப்போ வேல்முருகன் அவர்கள் அவர் சொல்கிற விஷயங்கள் இல்லைன்னு மறுத்துட முடியாது, எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதான் கேட்குறாரு. அதை கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் மறுக்கப்படுது அப்படின்ற போது அவர் பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்கார். இப்போ அந்த பாயிண்ட் அத்தகைய விஷயங்கள் அதற்கு திருமாவளவன் சொல்றாரு இது தனிப்பட்ட முறையில் பேசிக்கணும் அப்படின்றாரு, இவ்வளோ வெளியில வந்து பேசணும்னு அவசியம் இல்லைன்றாரு. ஏன் இப்போ இப்படி ஒரு முட்டு கொடுக்கணுமான்ற?
இல்லை, தோழர் வேல்முருகன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து தனக்கு மனசில் பட்டதை எத்தகைய தவறித்தாட்சியம்லாம் பேசி கொண்டிருக்கிறார். நம்ம சமீபத்தில் பார்க்கிறோம், சட்டமன்றத்துக்குள்ளே பேசுகிறார்.
ம்
சட்டமன்றத்துக்குள்ளே பேசும்போது சபாநாயகர் இருக்கக்கூடிய ஐயா அப்பாவு அவர்கள் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து என்ன செய்யுது, சபாநாயகருக்கு வேல்முருகனுக்குமே அங்கே கான்ஃபரன்டேஷன் ஆகுது. அது மாதிரி நேரடியாக வந்து சில விஷயங்களை சொல்கிறார். அந்த அதை சொல்லக்கூடிய தொனி இருக்குது பாருங்கள், ஆளுக்கால் என்ன செய்யும், மாறுபடும்.
ம்
இப்போ கொடிக்கம்மா மேட்ரு இருக்குது, அங்கே உட்காந்து நாங்கள் வந்து என்ன செய்ய முடியாது, சரி கொடிக்கம்மாப்பா நீங்கள் சொல்லிட்டா பரவாயில்லை நாங்கள் வந்து மா மாட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. கட்சியுடைய அஸ்திவாரம் கொடி, கொடியேற்றம்ங்கிறது கட்சியுடைய பேஸ், அதில் காம்ப்ரமைஸ்லாம் பண்ண முடியாது. சில விஷயங்கள் இருக்கும், கோரிக்கையாக வைக்கலாம். சாலை போடுற மேட்ரு இருக்குது, குண்டும் குழியுமாக இருக்குன்னு வைங்க, அதுக்கு நின்று சாலை முறையில் பண்ணி பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு என்ன செய்யணும், ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும், அதுக்கு நம்ம கவனத்தை ஈர்க்கணும். சில வழிமுறைகள் இருக்கிறது. அப்போ எல்லா பிரச்சனையும் வந்து ஒரே துணியில் அணுகக்கூடாது என்பது வந்து விசிகாவுடைய பாலிசி. அண்ணன் வேல்முருகன் அவர்களை பொறுத்தவரையில் எல்லாத்தையுமே ஓப்பனாக உடக்கி உடைக்கணும் அப்புறம் முடியல இருக்காரு என்னமோ தெரியவில்லை. அதனால் எங்கள் தலைவர் சொல்கிறாரு, சில விஷயங்களை அரங்கற்குள்ளே பேச வேண்டிய மேட்டரும் இருக்கும், சில விஷயங்களை ஓப்பனாக வந்து தெரு தெரு வெளியில் சொல்ல வேண்டிய மேட்டரும் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரே இடத்துல பண்ணக்கூடாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்குது. அவர் தோழமை சக்தியாக இருக்கார், நட்பு சக்தியாக இருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் தான் இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்காங்க, அவரு எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார் என்பது எங்களுடைய புரிதலாக இருக்கிறது.
ம் ஓகே. இல்லை, ஏன்னா கேட்கறது கூட இந்த விஷயம்லாம் கூட இன்னும் என் தொகுதிக்கு கிடைக்கப்பெறல, கூட்டணியிலேருந்து அப்புறம் என்ன பலன்றாரு.
இல்லை, இது எல்லா தொகுதியிலுமே இருக்குங்கிறேன்.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இன்றைக்கி மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யாமல் நிறைய இருக்கிறது.
ம் ம்
உண்மைதான். குடிநீர் விஷயங்கள் இருக்கிறது, ரோடு சாலை வசதிகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பல புயல் வந்துட்டு இந்த நான் மூன்று இதில் பார்த்தீங்கன்னா புயல் சேதங்கள், வெள்ள சேதங்கள் நிறைய இருக்குது, சரி பண்ணப்படாமல் இருக்கிறது.
ம்
சில விஷயங்களை ஒன்றிய அரசுகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாம் யாரை பாதிக்கும்?
ம்
ஆட்சியை தானே பாதிக்கும். அப்போ அந்த ஆங்கில நீங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. திமுக கூட்டம் நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
அதில் நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யத்தான் செய்கிறாங்க.
ம்
அப்படி தானே இருக்கணும் அது. ஆக வேல்முருகன் அவர்கள் வந்து அவங்க தொகுதியை பார்க்கும்போது நிறைய செய்யலை அப்படிங்கிறத சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு. கேட்க
அதான் இதை இதைத்தான் இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூவில் ஆட்சிக்கு முன்னாடி பின்னாடின்னு பார்க்கும்போது எதிர்கட்சியாக அவங்க இருக்கும்போது என்னென்னலாம் செ சொன்னாங்களோ அதன்படி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பண்ணலை. இந்த மாதிரி இருக்கிற நிறைய நெகட்டிவ்ஸை மேற்கு குறிப்பிட்டு பேசுறதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கூட அலோ அலோ பண்ணல அப்படிங்கிறார்.
உண்மையிலேயே வந்து திமுக ஆட்சியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கிடையாது. நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. அப்படி சொன்னால் நான் பொய் சொல்லன்னு அர்த்தம். எந்த ஆட்சியும் இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காமராஜர் படி ஆட்சியாக இருக்கட்டுமே, ஐயா காமராஜர் அவர்கள் செஞ்ச அளவுக்கு யாரும் இந்த இதில் செய்யலை. அவ்வளோ பெரிய ஆட்சி.
இல்லை, அதான் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கும் போது தான் நீங்கள் இந்த பிரச்சனைகளை டைல்யூட் பண்ணுறீங்கன்றீங்க.
இல்லை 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 டைலூட் பண்ணல.
நீங்கள் பர்டிகுலர்லி ஹைலைட்டடாக பேசுங்கன்ற
காமராஜர் ஐயா ஆட்சி, அண்ணாவுடைய ஆட்சியிலே குறை சொன்ன ஆட்கள் இருக்காங்க அந்த காலத்தில். காமராஜர் ஐயா காலத்தில் பஞ்சம்னாங்க.
நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். அவர் டைரெக்டாக மேற்கோள் காட்டுறது எட்டு வழிச்சாலை ஆட்சிக்கு முன்னாடி அவ்வளோ எதிர்த்தாங்க, இப்போ வந்தப்போ ஏவாவேலு ப்ரெஸ் மீட்டில் கூட நாங்கள் அப்போல்லாம் பேசவே இல்லைன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அப்போல்லாம் நாங்கள் ஒன்றும் எதிர்க்கல அப்படின்றாரு. அப்படியே கான்ட்ராஸ்ட்டு. நீட் இஷ்யூவில் அப்படித்தான் ஒரே கையெழுத்தில் மாற்றிட்டோம் நாங்கள், இப்போ வரைக்கும் அதை பண்ணலன்ற ஒரு இஷ்யூ இருக்குது. சிப்காட் இஷ்யூவில் அருள்ன்றவரும் எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக மேடையிலே கூட இருந்தார். இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே அவரை குண்டாஸ் ஆக்கி குண்டாஸ் போடுறாங்க அப்படின்னு. இதெல்லாம் டோட்டலி கான்ட்ராஸ்டாக இல்லையா?
இல்லை, இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ இப்போ நீங்கள் கான்ட்ராஸ்ட் சொல்கிறீங்க நீட்டு.
ம்
இப்போ நீட்டை வந்து திமுக ஆதரிக்கிறதோ? அன்னைக்கு எதிர்த்தார்கள். ஆனால் ஒரு கையெழுத்தில் மாற்றுவேன்னு சொன்னாங்க, மாற்ற முடியலை, போராடுறாங்க.
ம்
அதை வந்து யார் மாற்றுவேன்னு சொன்னாலும் அதே உதயநிதி ஸ்டாலின்ட்டு அந்த கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ஒரு கையெழுத்தில் மாற்றுவேன்னு சொல்லலைங்க, நீங்கள் ஏன் மாற்றலைன்னு கேட்டீங்களா இல்லையா? பத்திரிகையாளர் கேட்டாங்க. அவர் கடந்து போகவில்லையே. ஆமாம், நான் சொன்னேன், அதுக்குடைய வேலைகளை செய்கிறோம், கவர்னர்கிட்ட தான் போட்டிருக்கோம், சில முன்னெடுப்புகளை செய்கிறாங்க, செய்திருக்கிறார்கள். சட்டமன்ற தீர்மானம் விட்டுறாங்க, கவர்னர் அப்ரூவ் பண்ண மாட்டிருக்காரு, ஸோ கோர்ட்டுக்கு போகிறாங்க, நிறைய வேலைகள் நடந்தால் நடக்க தான் செய்கிறது.
ம்
ஆனால் நீட்டு அவர் சொன்ன அந்த அந்த வாக்கு நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் மக்கள் பார்க்குறாங்க, சார் போராடுறாங்க, ஒரு கையெழுத்தில் போகிறோங்கிறத வந்து அவர் அனுபவம் இல்லாமல் சொல்லியிருக்காரு, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கங்க. அது வேறு. ஒன்றுமே செய்யாமல் சிஏஏ என்ஆர்சிக்கு போய் கையெழுத்து போட்டு வந்தாங்களே அதிமுக, அது வேறு.
ம்
அப்போ நீங்கள் இதை குறை சொல்லும்போது அந்த ஆட்சி நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நாங்கள் என்ன பார்க்குறோம், இது ஃபார் பெட்டராக தெரியுது. எடப்பாடியார் வந்து எதை எடுத்தாலும் கையெழுத்து தானே. சிஏ என்ஆர்சியா ரைட், வேளாண் திருத்த சட்டமா ரைட், ஓகே, எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டார்ல.
ம்
அப்போ அதை கம்பேர் பண்ணும்போது ஓகே, ஓரளவாவது போராடவாது செய்கிறாங்க, பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, இந்த ஆட்சியை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ம் ம்.
ஓகே, நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இந்தியா கூட்டணியா இல்லை புது கூட்டணியா அப்படின்றதெல்லாம் அதுவும் திருமாவளவன் அவர்கள் தலைமையில சொன்னது போல பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.